திருப்பூர் மாவட்டம் கருவலூரில் அரசு மதுபான கடையில் இருபத்தி நான்கு மணி நேரமும் மதுப்பெட்டி சப்ளை. பார் உரிமையாளருடன் கூட்டு கொள்ளையில் டாஸ்மார்க் ஊழியர்கள் கண்டுகொள்ளாத மாவட்ட மேலாளர். திருப்பூர் மாவட்டம் கருவலூரில் அரசு மதுபான கடை எண் இரண்டு இரண்டு சைபர் ஆறு எப்பொழுதும் இருபத்தி நான்கு மணி நேரமும் மது விற்பனை நடைபெறுவதாக பொதுமக்கள் தகவல் தெரிவித்ததை அடுத்து இன்று ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் தேதி திங்கட்கிழமை காலை எட்டு மணி அளவில் செய்தி சேகரிக்க சென்றபோது அரசு மதுபான கடையை திறந்து இரண்டு பெட்டி மதுபானத்தை பாரில் பல மடங்கு விலையில் இல்லீகல் விற்பனைக்கு கைமாற்றிவிடும் வீடியோ. திருப்பூர் மாவட்டத்தில் இருபத்தி நான்கு மணி நேரமும் தங்கு தடையின்றி சரக்கு கிடைக்கவும் சரக்கு அதிக அளவு விற்பனை இது தமிழக அரசுக்கு அதிக வருவாய் ஈட்டி தர வேண்டும் என்று பாடுபடும் டாஸ்மார்க் ஊழியர்களே தமிழக அரசு கௌரவிக்க வேண்டும். பணி நேரமான மதியம் பனிரெண்டு மணி முதல் இரவு பத்து மணி வரை போக மீதி நேரத்தில் சின்சியராக வேலை பார்த்து மது பிரியர்களும் தமிழக அரசுக்கும் இருபத்தி நான்கு மணி நேரமும் பணியாற்றி வருகிறார்கள் என்று சமூக ஆர்வலர்கள் தலையில் அடித்துக்கொண்டு கூறுகிறார்கள். மது பிரியர்களுக்காக இருபத்தி நான்கு மணி நேரமும் சட்டவிரோதமாக மதுபானங்கள் அதிக விலைக்கு விற்பதை தடுக்க வேண்டி தமிழக அரசாங்கம், அரசு அதிகாரிகள், காவல்துறையினர், மதுவிலக்கு போலீசார், டாஸ்மார்க் மாவட்ட மேலாளர் அனைவரும் ஒன்றிணைந்து வேடிக்கை பார்ப்பதால் வருங்கால இளைய சமுதாயத்தினர் மதுபோதைக்கு அடிமையாக தொடர்வதை யாராலும் தடுக்க முடியாது என்பது உறுதி.
ஓ இவனா உனக்கு வேணும் நான் கட்டுறேண்ணா. ஆ டியூட்டியாண்ணா? ஆ ஓ இவனா
தண்ணி ஊற்றிக்கிறாங்க.
தண்ணி வேணுமா? தண்ணீர்.
இல்லை இல்லைங்க இங்கே.
கடை தவறு.
ம்.
ஆனால் பிராந்த கடையில் பிராந்த கடையில் முன்னே முன்னே பிராந்த கடையில் வந்து தப் தவறு, அடிக்கிறது தவறு.
ம். ம். ம்.
ஆனாலும் நாராயண பிரபு நல்லா சாமி கும்பிடுவீங்களா?
ம்.
ஆ ஆ ஆ நாராயண பிரபு.
சாமியா நல்லா
கம்பெனி கம்பெனி வேலைக்கு ஒர்க் போகிறீங்களா? சாந்தி தியேட்டருக்கு பின்னாடியா?
ஆமாம், ஆமாங்க.
சாந்தி தியேட்டர்னா புது பஸ் ஸ்டாண்ட் ஆச்சு.
புது பஸ் இருக்கு. அடுத்தது நெசவார் காலனி, அதுக்கு அடுத்தது சாந்தி.
நெசவாறு
காலனிக்கு அடுத்தது சாந்தி.
சாந்தி. அந்த சாந்தி என்ன பேர் சொல்கிறீங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
என்னங்க சாந்தி தேட்டர் இருந்தது இல்லைங்க, அதுக்கு பின்னாடி தாங்க.
ஆ சாந்தி தியேட்டர் சினிமா சினிமா தியேட்டர் போகிறவுக்கா?
ஆமாம், பின்னாடி பிரிண்டிங் மிஷினில்.
ஓஹோ, ரைட்டு.